அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது மூணு பிரிவான நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூணு பிரிவான நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்கள, அதாவது வந்து குருவுடைய நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், இது ஒரு பிரிவு. ஒன்பது நட்சத்திரம், மும்மூணு ஒன்பது நட்சத்திரம். சனியோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், செவ்வாயோடைய நட்சத்திரம், இது ஒரு பகுதி. இது ஒரு பகுதி. அதுல பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கிற நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் வந்து பிறக்கக்கூடாது. பிறந்தவங்களா வருத்தப்படுறீங்களா அப்படிங்கிறத வந்து வருத்தப்படாதீங்க. அதற்கு வந்து ஒரு தீர்வு இருக்குது. ஏன்னா இவர்கள் வந்து குரு சந்திரன் கேதுலாம் பிரம்மாவுடைய ஆதிபத்தியம், சனி செவ்வாய் சுக்கிரன்லாம் விஷ்ணுவுடைய ஆதிபத்தியம், சூரியன் புதன் கே புதன் ராகு இந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களாம் சிவனுடைய ஆதிபத்தியம். என்னதான் இருந்தாலும் படைத்தல் தொழில் சார்ந்த ஒரு பிரம்மனுடைய கட்டுப்பாட்டில் உள்ள நட்சத்திரங்கள் டப்புன்னு வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஹாப்பினஸ்க்கு வந்துடும். செவ்வாய் சனி செவ்வாய் சனி சுக்கிரன் இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா காத்தல் கடவுளாகிய விஷ்ணுவுடைய கட்டுப்பாட்டுக்கு வர கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க இவர்கள் என்ன செஞ்சிருவாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் வந்து என்ன சொன்னா விஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காக்கும் கடவுளுடைய ஆதிபத்தியத்துக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுனால இவன் ஆனால் சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்கள பாருங்க, புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்கள பாருங்க, ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்கள பாருங்க. இவங்களுடைய பிடிவாதத்தால் இவர்கள் வாழ்க்கையில் பெரிய போராட்டத்தை அனுபவிப்பாங்க. எப்ப பார்த்தாலும் இவங்ககிட்ட ஒரு விரக்தி இருக்கும், திருப்தி இருக்காது. எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்லலாம்னா, நூறு கோடிக்கு அதிபதி, ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, உட்கார்ந்து சாப்பிடலாம் ஐயா. அந்த நூறு கோடி வந்து என்னது அப்படின்னா ஒன்லி மலை அடிவாரத்தில் இருக்கிற காடுகள், மாம்பழம், கொய்யாப்பழம், பலாப்பழம், இந்த ஆதிபத்தியத்துல இருக்கிற ஒரு நபர் கிருத்திகை நட்சத்திரம். அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிற காரணத்தினால என்ன சொல்றான்னா திருப்தியே இருக்காது. ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு திருப்தி இருக்காது. புதனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவனுக்கு திருப்தி இருக்காது. திருப்தியே இருக்காது. ஸோ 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 உண்மையாவே இருக்காது. என்ன காரணம்னா இவர்கள் அந்த கிரக ஆதிபத்தியமுடைய அவர்களுடைய அவர் அவர்களை யார் கண்ட்ரோல் பண்ணி அவர்களுக்கு கெட் ஆஃப் the department என்று சொல்லக்கூடிய சிவன். எப்ப பாருங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, அமைதியா இருக்கும், அமைதியா இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போங்க, கலகலப்பா இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா கலகலப்பா இருக்கும். அதே சமயத்துல வந்து பிரம்மனுக்கு கோவில் இல்லை, பிரம்மனுக்கு கோவில் இல்லை என்று சொன்னாலும் எந்த ஒரு இப்ப நீங்க இதை எடுத்தீங்கன்னு வைங்களேன், பிரம்மனுக்கு கோயில், பிரம்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவர். குரு ஆதிபத்தியம், குருவுக்கெல்லாம் ஹெட் ஆஃப் the department தான் பிரம்மன். இன்னைக்கு இருக்கிற ஜீவ சமாதிகளை பாருங்க, கலகலப்பா இருக்கும். ஜீவ சமாதிகளுக்கு போங்க, அந்த சமாதி அடைந்த சாமிகளை கும்பிடுவதற்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து அங்கே அன்னதானத்தில் கலந்து கொண்டு வரிசையில் நின்று இன்னைக்கு ஜீவ சமாதிகளை கும்பிடக்கூடிய ஒரு நிலைமை வந்து விட்டது என்று சொன்னால் அது பிரம்மனுடைய அமைப்பு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ குரு மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்ம தஸ்மை சி குருவே நம அப்படின்னு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், ஜீவ சமாதிகளை வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் பெருத்த யோகத்தை அடைந்து விடுவீர்கள். அதே சமயத்துல சனியோடைய நட்சத்திரம், செவ செவ்வாயோடைய நட்சத்திரம், ஆஹ் சுக்கிரனுடைய நட்சத்திரம், பெருமாள் வழிபாடு பண்ணி பாருங்க, கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு உயரத்திற்கு நீங்க வந்து விடுவீர்கள். வரமாட்டேலாம் கிடையவே கிடையாது. அப்ப இதெல்லாம் உண்மை. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சூரியன் ராகு புதன் நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் உங்களை நீங்களே செக் பண்ணி பாருங்க. Are you happy?
அது வந்து இருக்காது, இருக்காது. ஏதோ ஒரு மனச்சோர்வு, ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒன்று இருக்கும். இன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு படுத்தோம், இன்னைக்கு பொழப்பு நல்லா ஆயிடுச்சு இல்லப்பா, எதுக்கு நாளைக்கு பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற மனோநிலை வராது. இன்றைய நாள் ஒரு, ஒரு ஆறு ஆறு மாசத்துக்கு பிறகு நடக்க போற ஒரு விஷயத்த இப்பயே போட்டு திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க, இப்பயே போட்டு திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப திங்க் பண்ணிக்கிட்டு இருந்து என்ன சொல்றாங்கன்னா அதை பத்தியே சிந்தனை பண்ணிட்டு இருப்பாங்க. அவர்களால் வந்து என்ன சொல்றான்னா அந்த பெரும்பாலும் பாருங்க வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தை, ராகுவுடைய நட்சத்திரம் பூரா வந்து என்ன சொல்றா காலபுருஷனுடைய மூணு ஆஹ் மூணாம் இடத்துல இருக்கும், அதற்கடுத்து ஏழாம் இடத்துல இருக்கும், அதுக்கடுத்து பதினோராம் இடத்துல இருக்கும். அந்த மூணு ஏழு பதினொன்னுல வந்து என்ன சொல்றான்னா காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்னுல இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரம் இருக்கும். புதனுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா காலபுருஷனுடைய நாலு எட்டு பன்னிரெண்டுல இருக்கும். காலபுருஷனுடைய நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கும். சூரியனுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து யார் ஒருவர் வந்து என்ன சொன்னான்னா மேசம் கார்த்திகை நட்சத்திரம், சிம்மம் உத்திர நட்சத்திரம், தனுசு உத்திராட நட்சத்திரம். இதை தவிர்த்து இதை விட்டுருங்க, இதுல ஒன்னாம் பாதத்துல பிறந்த பிரச்சனை இல்லை. அதே சமயத்துல காலபுருஷனுடைய ரெண்டு ஆறு பத்துல போய் இருக்கிறவன் பூரா நிம்மதி இல்லாம தான் இருக்கும். அப்ப காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்னுல வந்து என்ன சொல்றான்னா ராகு இருக்கிறதுனால விருத்தி தானே சார் அப்படிம்பீங்க. காலபுருஷனுடைய மூணு ஆறு மூணு ஏழு பதினொன்னுல விருத்தியாக இருந்தாலும் மூணு என்பது என்னது? மூணு என்பது என்னது? விபத்து. ஏழு என்பது வதம். பதினொன்னு என்பது என்னது? காலபுருஷனுடைய பதினோராம் இடம் என்பது என்னது அப்படின்னா பாதகஸ்தானம். அதுல என்ன இருக்குது? அமிர்தமும் இருக்கிறது, விஷமும் இருக்கிறது. எந்த மனிதன் வந்து அளவோடு அமிர்தத்தை சாப்பிட்டான்? எந்த மனிதனும் அளவோடு விஷத்தை சாப்பிட்டான், அமிர்தத்தை சாப்பிட்டானா? மூணாம் இடம் என்பது உன்னுடைய சிந்தனை. உன்னுடைய சிந்தனைக்கு வந்து ஒத்து போகக்கூடிய தன்மை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏழாம் பாவம், ஏழாம் பாவம். அப்ப மூன்றாம் இடம் என்பது தொடுதல், கை குலுக்குதல். மூணாம் இடம் என்பது கை குலுக்குதல், ஹலோ how are you. ஏழாம் இடம் என்பது கையோடு கை கோர்த்து கொள்ளுதல். கையோட கை கோர்த்து கொண்ட பிறகு என்ன நடக்கும்? அமிர்தம் போன்ற அந்த இந்திரியம், அமிர்தம் போன்ற இந்திரியம் பானைக்குள்ள போய் விழுந்துரும். பானைக்குள்ள போய் விழுந்து பானைக்குள்ள விழுந்த பிறகு என்ன நடக்கும்?
பானைக்குள்ள விழுந்த பிறகு என்ன நடக்கும்? ரெடி ஆயிரும். தொட்ட அனுபவித்தனும் சங்கடப்படணும், அனுபவிக்க விட்டவளும் சங்கப்பட சங்கடப்படணும். அதனாலதான் ராகு கொண்டு போய் அங்கே போய் வச்சோம். ராகுக்கு என்ன சொல்லியிருக்கான்? என்னைக்கு இருந்தாலும் ராகு என்ன செய்வான்னா கொடுத்து கெடுப்பான். அப்ப மூணு என்று சொல்லக்கூடிய அந்த கை குலுக்குதல், கை கோர்த்து பிற கை மேல் கை வைத்து நடந்து முடிஞ்சிடும். நடந்து முடிஞ்ச பிறகு அந்த நாள் ஒன்று வரும். அந்த நாளில் வந்து என்ன சொல்லலாம்னா கர்ப்பம் தரித்து விடும். கர்ப்பம் தரித்த பெண் என்ன செய்வாள் என்று சொன்னால், அவளால வந்து என்ன சொல்ல, பிள்ளைய பத்தி எடுக்கிற வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா, எந்த ஒரு சிற்றின்பத்தை வந்து என்ன சொல்ற சந்தோஷமாக அனுபவித்தாலோ, எந்த ஒரு சிற்றின்பத்தை சந்தோஷமாக அனுபவித்தாலோ, பத்து மாசம் வந்து என்ன சொன்னான்னா அவளை போட்டு வந்து என்ன சொன்னா, எதுக்குடா இந்த சனியனுல போய் உள்ள நுழைஞ்சோம் அப்படிங்கிற ஒரு எல்லா பெண்களுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து எதை வந்து அனுபவித்தார்களோ அதற்கு ஈக்குவலான வந்து என்ன சொல்றான்னா வந்து கஷ்டத்தை வாழ்நாள் ஃபுல்லா அனுபவிப்பார்கள். அதுதான் காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்னு விருத்தி ஸ்தானம் தான். அந்த விருத்தி எப்படி கொடுக்குது? விருத்தி எப்படி கொடுக்குது? உங்களை உங்களுடைய வர்க்கத்தை விருத்தி பண்ணுகிறது, இல்லைன்னா சொல்லல. அதுக்காக நீங்க பட்டப்பாடு சரி பட்டாச்சு, அதுக்கு பிறகு என்ன அந்த குழந்தைய நல்லா வளர்க்கணும், வளர்த்து வந்து அது நல்லா இருக்கணும். அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேருமே யார் யாரு சம்பந்தப்பட்ட இந்த ரெண்டு இணை சம்பந்தப்பட்டவர்கள் கடைசி வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய இன்பத்தால் இந்த பிறந்த பிள்ளைகளை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு. கல்யாணம் முடிச்சு கொடு, எப்ப கன்சீவ் ஆகும்? சரி கன்சீவ் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு என்ன சொல்றான்னா அது நல்லா பேசுதா, அது நல்லா படிக்க போகுதா, அது நல்லா படிக்குதா? யாராவது கவலை இல்லாம இருக்கீங்களான்னு பாருங்க. அதனாலதான் ராகுவுடைய நட்சத்திரம் மைனஸ். சரி, புதனுடைய நட்சத்திரம் நாலு எட்டு பன்னிரெண்டுல தான் இருக்கு. நாலு எட்டு பன்னிரெண்டு என்னது? சுகத்தை நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கற்பு. நாலாம் இடம் என்பது கற்பு. எல்லா மனிதனுக்கும் கற்பு. அந்த கருத்து கற்பை கெடுக்கிறது யார் அப்படின்னா புதன். கற்பு கெட்டவனுக்கு பிறந்தவன் தானே புதன். கற்பு கெட்டவளுக்கு பிறந்தவன் தானே புதன்.
அவன் நல்லவனா இருக்கலாம், கல்வி அறிவுள்ளவனாக இருக்கலாம், பெரிய கெட்டிக்காரனாக இருக்கலாம். ஆனால் தாரை என்று சொல்லக்கூடிய குருவோடைய மனைவிக்கும் சந்திரனுக்கும் பிறந்தவன் தானே. அப்ப அந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தா அவன் பட்ட பாடு, புதன் பட்ட பாடு என்ன தெரியுமா? அனாதை, யாரும் மதிக்கல, யாரும் மதிக்கல. காரணம் வந்து நீ இப்படி பிறந்துட்டு இப்படி பிறந்துட்டே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஏளனம் பண்ணாங்க. அவன் அந்த நவகிரகத்துல இடம் பிடிச்சு அவனுடைய திசையில் கல்விக்கு மட்டும்தான், கல்வி படிச்சியா உன்னை எந்த வெளிநாட்டை போய் படிக்கிறது கூட நீ நினைச்சியா அதை செயல்படுத்தி விட்டுருவான். ஆனால் எவனாவது புதன் தசை ஓடும் போது நிம்மதியா இருந்திருக்கானான்னு நீங்க ஒருத்தர் சொல்லுங்க, எங்கேயாவது கொண்டு போய் மாட்டி விட்டுருவான். இது அவனால செய்ய முடியும். அதனாலதான் நாங்களாம் புதன் தசை சொல்லும் போது ஐயா பாத்துறியா, எங்கேயோ கொண்டு போய் மாட்டி விட்டுருவான், தேவையில்லாத ஒரு உறவை கொடுத்துருவான். காரணம் அவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து அவன் பிறந்த அமைப்பு படிதான் அதை கொண்டு போய் சேர்ப்பான். புரிஞ்சிருச்சா? அப்ப புரிஞ்சிருச்சு. அப்ப புதனுடைய நட்சத்திரங்கள் நாலு எட்டு பன்னிரெண்டில் இருக்கிறது. எட்டாம் இடம் என்பது துன்பம் தானே, துன்பம் தானே. அதுக்கு பிறகு ஒரு இன்பம் இருக்கு, மாற்று இருக்கு. அதில் முதல்ல என்ன சொல்றான்னா மண்டையில அடி வாங்கினா ரத்தம் வரத்தான் செய்யும். அதற்கு பிறகு கட்டி போட்டு வந்து என்ன சொன்னா பெரிய ஆஸ்பத்திரியில வச்சு ஜாம் ஜாம்னு ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் உரிச்சு கொடுக்கறதெல்லாம் எல்லாம் இயற்கை தான். இப்படி வந்து நாலு எட்டு பன்னெண்டு எடுக்கணும். ஏன் இந்த நட்சத்திரங்களை வந்து என்ன சொன்னான்னா இப்படி படைச்சா அப்படின்னா இவர்களுடைய பிராப்த கர்மா. சூரியனுடைய நட்சத்திரத்துல போய் பாருங்க, ஒன்னாம் பாதத்தில் பிறந்தால் நீ யோகசாலி தான். மேசம் கார்த்திகை நட்சத்திரம், சிம்மம் உத்தர நட்சத்திரம், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா பிளஸ் தனுசு உத்தராட நட்சத்திரம். ஓகே, அதற்கடுத்து இருக்கின்ற மூணு பாதங்களை பாருங்கள். காலபுருஷனுடைய ரெண்டு ஆறு பத்து. இவன் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா இந்த ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய தன குடும்பத்திலும் அந்த ஆறாம் பாவத்திலேயோ பத்தாம் பாவத்திலும் இவனுக்கு கர்மா இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுதான் இவங்களுடைய நட்சத்திரத்துடைய உண்மை நிலவரம். அதனாலதான் இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே துக்கமாவே தான் இருப்பான். அப்ப இந்த துக்கமாவே இருக்கிறவன் வந்து என்ன செய்யணும்னா இந்த மூணு நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க துக்கமா தான் இருப்பான். கேட்டு பாருங்க. நேற்று ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒரு கிளையண்ட்டை பேசிட்டு இருக்கேன். என்னுடைய பின்னாடி வாழ்க்கை எப்படியா இருக்கும், நான் என்னையா செய்வேன்னு அழுகுது.
அழாத, இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை நல்லா தானே இருக்குது, ஏமா வந்து பின்னாடி இருக்கிற வாழ்க்கையை பத்தி சொன்ன இல்லையா, நான் அனாதை ஆயிருவேனோ, நான் எப்படி ஆயிருவேனோ, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற பயம். இத்தனை குழந்தை இருக்கு, மூணு குழந்தைகள் இருக்கு, நல்லா அரசாங்க உத்தியம் பார்க்குது, எல்லாம் இருந்து என்ன சொன்னான்னா அந்த தன்னம்பிக்கை வராது. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசி, ஓகேவா? அப்ப இவர்கள் துக்கமாகவே இருப்பாங்க. துக்கமா இருப்பாங்க. இவங்களுக்கு திருப்தி வராது மூணு பேருக்குமே. ஏன்னா எட்டாம் பாவத்துக்கு என்னைக்கு திருப்தி வந்துச்சு? வராது. எட்டாம் பாவம் என்பது என்ன சொன்னான்னா முதலில் வருகின்ற நட்சத்திரம் ராகு. மூணு ஏழு பதினொன்னுல எவனுக்காவது திருப்தி இருக்கா? ஏழாம் பாவத்தை பத்தி சிந்தனை பண்ணுங்க, பதினோராம் பாவத்தை பத்தி திரு சிந்தனை பண்ணுங்க. ஏழாம் பாவம் என்பது என்னது? உங்களுடைய சிந்தனை என்பது மூணாம் பாவம். ஏழாம் பாவம் என்பது என்ன சொன்னான்னா உங்களுடைய இணை. பதினோராம் பாவம் என்று சொல்லக்கூடியது நீங்க உங்களுடைய சந்தோஷம். இதுல யாருக்காவது திருப்தி ஏற்பட்டிருக்கிறதா அப்படின்னா இல்லவே இருக்காது. மூணு ஏழு பதினொன்னுல எவனுக்குமே திருப்தி வராது. ஏன்னா இன்னைக்கு சந்தோஷப்பட்டுட்டு டயர்டாயிருவான், நாளைக்கு அந்த சந்தோஷத்தை எதிர்பார்ப்பான். இதான் மூணு ஏழு பதினொன்னு. விருத்தி ஸ்தானம். விருத்தி ஸ்தானம் என்பது அது மிதுனம் துலாம். மிதுனம் துலாம் வந்து கும்பம். அப்ப காற்று ராசி என்பது சச்சரவுக்கு உள்ளானது. காற்று ராசி நெருப்பு, காற்று என்று சொன்னக்கூடிய என்று சொன்னாலே பிரச்சனைக்குரியது அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த மூணு ஏழு பதினொன்னு என்று சொல்லக்கூடியதுல யாருக்காவது பிரச்சனை இல்லாத இல்லாம இருக்கான்னு பாருங்க. ஏழாம் இடத்து வீட்டுல வீட்டுல போனவொன்னு என்ன சொன்னானோ, எப்பயுமே நீங்க கல்யாணம் முடிச்ச புதுசுல இருந்த ஒரு ஆர்வம், ஒரு சந்தோஷம், உங்களுக்கு செருப்பெல்லாம் கழுவி வைப்பாங்களே, இப்ப செருப்பு கழுவி வைக்காங்களா? இல்ல உங்களை வந்து எப்ப வருவீங்கன்னு வழிமேல் விழி வைத்து காத்திருந்தார்களே, இப்ப யாராவது வெளிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார்களா? வயசான பிறகு ஆஹ் வந்துருவேங்கன்னு தெரியும்ல அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க. இது ஆணுக்கு தான். அந்த காலத்துல என்ன சொன்னா, பொண்டாட்டி வந்து வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி வீட்டுல டீ போட்டு வடை போட்டு வச்சுட்டு நிப்பான். இன்னைக்கு ஆஹ் வாங்கி வச்சிருக்கேன்ல தின்னு. இதாங்க மூணு ஏழு பதினொன்னு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆரம்பத்தில் வடை வாங்கி கொடுப்பான், அதை வாங்கி கொடுப்பான், இதை வாங்கி கொடுப்பான், எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பான். இருபத்தஞ்சு வருஷம் ஆகி முப்பது வருஷம் ஆச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா வருவா, வந்துருவா வந்துருவா வந்துருவா.
இப்படித்தான் இருக்கு. யாராவது வந்து என்ன சொன்னா, நாங்க இன்னும் வந்து என்ன சொல்றோம், அந்யோன்யமான தம்பதிகளாக இருக்கிறோம் ஐயா, நீங்களும் இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க. அப்படி போட்டா யாராவது போன் நம்பர் போயிட்டு பேசுங்க. என்னை பொறுத்தல அதுதான் ரொம்ப சந்தோஷம். யார் வேணாலும் என்ன சொன்னா கருத்துக்களை பரிமாறலாம். முகம் தெரியாத நபர்கள் கருத்து பரிமாற்றம் பண்ணக்கூடாது. டெல் your cell number, அந்த மெசேஜ் கீழே எழுதுற மெசேஜ் கீழே வந்து என்ன சொல்றாங்கன்னா கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே போடுங்க. நானும் உங்களிடம் இருந்து ஏதாவது அறிவை பெற முடியுமா என்று சொல்லி நான் பெற்றுக்கொள்கிறேன். எனக்கு யார் சின்ன பிள்ளைகிட்ட ஒரு அறிவு இருந்தாலும் நான் அதை ஏற்று பெரிய மரமா வளர்த்துருவேன். இது எனக்கு தெரிந்த கலை. அதனால மூணு ஏழு என்பது பதினேழு என்று சொல்லக்கூடிய அந்த திருவாதிரை சுவாதி சதயம் இருக்கின்ற நட்சத்திரம் துன்பத்தை கொடுக்கும். ஓகேவா? அதற்கு நாலு எட்டு பன்னிரெண்டு துன்பத்தை கொடுக்கும். அதற்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா எங்க இருக்குது? ரெண்டு ஆறு பத்து. எவனாவது இன்னைக்கு ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த தன குடும்பத்துக்கு உண்டான வருமானம் வந்துருச்சியா? ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய போராட்டம் இல்லாம வந்துருச்சா? பத்தாம் பாவத்துல எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வந்துருச்சா? வராது. அதனாலதான் சூரியனுடைய நட்சத்திரங்கள் ரெண்டு ஆறு பத்திலும், ராகுவுடைய நட்சத்திரங்கள் மூணு ஏழு பதினொன்னிலும், புதனுடைய நட்சத்திரங்கள் நாலு எட்டு பன்னிரெண்டிலும் வைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள் அறிவாளிகள். அவர்களை மாதிரி இந்த இந்திய நாட்டில் இருக்கின்ற முன்னாடி பிறந்த அத்தனை அறிவாளிகளுக்கும் நம்ம பேரம்பேத்திக்கு தான், நம்ம பேரம்பேத்திக்கு தான். நம்ம தாத்தா மாதிரி ஏதாவது கரெக்டா வச்சுட்டு போயிருக்கானா இந்த அளவுக்கு பேச வைத்தது வந்து என்ன சொன்னா நம்மளுடைய முன்னோர்கள். இது எந்த டாபிக்ல எந்த இடத்துலயுமே இல்லை. இந்த வீடியோவை நாளைக்கு நான் பே இப்படி பேசிட்டேன்னா என்னால பேச முடியாது. இன்னைக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த இறைவனுக்கும் கலைவாணிக்கும் நன்றி. இது எங்க இருந்து வந்தது? இதுதான் இதுதான் இயற்கை. அதனாலதான் ஜோதிட ஜோதிடம் என்பது ஒரு பொக்கிஷம். அதை படிக்கிற விதமா படிச்சா அது வரும். எல்லாரும் என்ன சொன்ன கிளாஸ்ல போய் படிக்க, நீங்க படிங்கய்யா, உங்களை நீங்க படிங்க, சரியா வந்துரும். அதனால இந்த நபர்கள் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனும், ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனும், புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் வாழை மரம் மாதிரி எப்ப காத்தடிச்சா விழுந்துருவான்னு சொல்ல முடியாது. ஆனால் அறிவெல்லாம் உண்டு, சம்பாதிக்கிறோங்கிற எண்ணம் உண்டு, எல்லாமே உண்டு. ஆனால் இவர்கள் என்ன செய்யணும்னா அடிக்கடி ராமேஸ்வரம் போகணும். அடிக்கடி ராமேஸ்வரம் போய் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற என்று கடலில் குளித்து, தனுஷ்கோடி கடல்ல குளிக்கலாம் அல்லது ராமேஸ்வரம் கடல்ல குளிக்கலாம். குளிச்சு முடிச்சு இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துல குளிச்சுட்டு ஒரு ஆறு ஆண்டிக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்மா வந்து என்ன சொன்னான்னா கஷ்டம் குறையும், இல்லைன்னா கஷ்டம் குறையாது. ரெண்டாவது, எவன் வீட்டுல வந்து என்ன சொன்னான்னா நல்லது கொள்ளது நடந்தாலும் சரிதான், துஷ்டி வீட்டுல போய் முன்னாடி நில்லுங்கய்யா. அந்த சூரியனுடைய நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரத்துல போய் துஷ்டி வீட்டுல முதல்ல போய் வந்து சேர் போட்டிருப்பாங்க, அங்கே அமைதியா உட்காந்துருங்க. ஆமா, கல்யாண வீட்டுல வந்து என்ன சொன்னா பந்தியில பரிமாறுங்கய்யா, என்னய்யா வேணும், சாப்பாடு வேணுமா, என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு நல்லா வந்து ஒரு கரண்டி கேட்கறதுக்கு ரெண்டு கரண்டி ஊத்துங்க. ஏன்னா நம்ம அப்ப விட்டு திட்டா போகுது. அங்கதான் கல்யாண வீட்டுல வந்து பெருநெருப்பு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு எல்லாமே அழகாக பண்ணுகிறார்கள். அப்ப மனித வாழ்க்கையில் இந்த மூன்று நட்சத்திரத்தில், மூன்று ஆதிபத்தியமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், போராட பிறந்தவர்கள், மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களை இவர்களை திருத்தவே முடியாது. திருந்தாம தான் இருப்பாங்க. கறி திங்காதேன்னு சொன்னோம்னா கறியை திம்பான், இதை செய்யாதனே செய்வான், செஞ்சுட்டு மாட்டிட்டு முழிப்பான். இவர்களால் வந்து பெத்தவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதே சமயத்தில் எந்த சூரியனுடைய நட்சத்திரத்தையும் ராகுவுடைய நட்சத்திரத்தையும் ஆஹ் புதனுடைய நட்சத்திரம் ஒன்றுக்கொன்று பொருத்தம் இருந்தாலும் இணைத்து விடாதீர்கள். வாழ்க்கை நரகம், வாழ்க்கை நரகம்தான், அதை எவனாலையும் மாற்ற முடியாது. அப்ப இதற்கு தீர்வு என்ன சொல்லிட்டா, ராமேஸ்வரத்தில் வந்து வருஷத்துல ரெண்டு தடவை நாளும் குளிக்கணும், குளிச்சுட்டு வரணும். சுப நிகழ்ச்சிகளில், சுப துக்க நிகழ்ச்சிகளில் அடிக்கடி கலந்து கொள்ள கலந்து கொள்ள கர்மா குறையும். இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதனால என்ன சொல்றான்னா வந்து யாருக்காவது மருத்துவ செலவுக்கு உதவுங்க. மருத்துவ செலவுக்கு உதவி செஞ்சாலும் உங்களுடைய கர்மா போகும். அதனால் சூரியன் ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தியாகம் பண்ணணும், தியாகம் பண்ணணும், நீங்க தியாகம் பண்ணணும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரத்துல ராகுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்து புதனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்து ஒரு வீட்டுல வந்து இல்லீகல் கேண்டக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல கண கணவனுக்கோ ஏதோ ஒரு சந்த சந்தர்ப்பம் வந்தா அதை மென்மையாக திருத்தி கொண்டு வர பார்க்கணுமே தவிர அதை போய் வந்து என்ன சொல்றேன்னா பெரிய வந்து ஆக்கர் வச்சு குத்தி இழுத்தோம்னா குடும்பம் செதஞ்சு போயிடும், பிரிய வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால் இந்த சூரியன் ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வீட்டில் கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு இல்லீகல் கேண்டக்டால் வரும். அதை எப்படி திருத்தணுமோ அப்படி மென்மையாக திருத்தி தன்னுடைய பொருளை தன்னிடம் கொண்டு வந்து தாம் சேர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு தீர்வு ராமேஸ்வரம் தான். சுகதுக்க நிகழ்வுகளில் அடிக்கடி கலந்து கொள்ளணும். கலந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் யாருக்காவது மருத்துவ செலவுக்கு உதவுங்க.
சின்ன சின்ன விஷயத்துக்கு ஏதாவது மருத்துவ செலவு கொடுங்க, ஒரு மாத்திரை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்மாக்கள் குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.